முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் இந்த நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இந்த வாட்டி லெட்டர் வந்திருந்தது, அது அப்படியே நான் நோட் புக் எழுதி வச்சுக்கிட்டேன். அது மிஸ்டர் அப்துல் ரஹீம், 51 வயசும், ஆம்பூர்னு எழுதிக்கிறாரு. எனக்கு வயசு 51, சிறிது ப்ரெஷர் உண்டு. என் அப்பாவுக்கு 80 வயது ஆகிறது, அவருக்கு ப்ரெஷர் உண்டு. சமீபத்தில் ஒரு பக்கம் கைகால் வராமல் பக்கவாதம் ஏற்பட்டது. அதுக்கு உடனே தக்க சிகிச்சை அளித்தேன், நடைமுறை உள்ளார். ஆனால் ஒரு பக்கம் கையும் காலும் சரியாக வரவில்லை. அதனால் கைத்தடி ஒன்று நடந்து கொண்டு வருகிறார். எனக்கும் சற்று ப்ரெஷர் இருக்கிறது, அதுக்கு எனக்கு பக்கவாத வாய்ப்புள்ளதா என்பதை உங்களுக்கு கேட்டு தெரிந்து கொள்கிறேன் என்றார்கள். அப்படி பக்கவாதம் வராமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கு ஏதாவது அறிகுறிகள் ஏதாவது இருக்கான்னு உங்களுக்கு கேட்டு சொல்கிறார். ஸோ இவருக்கு கொஷின்ஸ் ரொம்ப நியாயமான கொஷின்ஸ். இவருக்கு அப்பாவுக்கு 81 வயதில் ப்ரெஷர் இருந்திருக்கு. ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணாங்களோ கண்ட்ரோல் செய்ய தெரியல. ஆனால் அவர் மைல்டு ஸ்ட்ரோக் வந்து ரெக்கவர் ஆகிட்டார். Because ஏஜிங்னாலே என்ன சொன்னாலும் இந்த ஃபுல்லாக ரெக்கவர் ஆகல, ஒரு பார்சல் ரெக்கவர் ஆயிருக்கு. இவர் என்ன பயந்துக்கிறாருன்னா, எனக்கும் ப்ரெஷர் உண்டு, நான் கண்ட்ரோல் வச்சுக்கிறேன், எனக்கு அந்த பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கா, அது வர்றதுக்கு தடுக்க ஏதாவது வரும்னா, இல்லை அப்படி வந்து ஏர்லி சிம்டம்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காரு. இது வந்து யூஸ்வலாக பக்கவாத ஜெர்னி பரம்பரையாக வரும்னு சொல்ல முடியாது. ஒரு ப்ரெஷர் இருக்குது, அதனால் ப்ரெஷர் நீங்கள் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மற்ற இணை நோயால் இருக்கா நீங்கள் பாருங்க, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குதா, சுகர் இருக்குதா, எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கணும். அடுத்து நீங்கள் வெயிட்டு பார்த்து போகணும். அடுத்து நீங்கள் வாக்கிங் ரெகுலர் நடைப்பயிற்சி பண்ணி ரொம்ப முக்கியம். இந்த நடைப்பயிற்சி பண்ணுறது என்னன்னா, பிரெயின் பிளட் செல் இம்ப்ரூவ் ஆகும்போது உங்களுக்கு பக்கம் வர வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். அதோட வந்து வேறு எந்த நோய்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், இணை நோயாளி இருந்தால் கண்ட்ரோல் பண்ணிங்க, வெயிட்டு குறைச்சிக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் வர சான்ஸ் மிகவும் குறைவு தான். அப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏர்லி சிம்டம் ஏதாவது தெரியும்னா அது வந்து ஒரு மினி ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மைல்டாக ஸ்ட்ரோக் வந்துட்டு போயிடும். எப்படின்னா ஒரு பிளட் சர்க்குலேஷன் பிரெயின் குறைஞ்சி அப்புறம் ஒரு 20 ஹவர்ஸ் அதே சரியாயிடும். Without any treatment they will recover totally. இது வந்து மினி ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். இது குறைந்த பக்கவாதம் சொல்லுவோம். எப்படின்னா திடீர்னு வந்து ஒரு பக்கம் மூஞ்சி லேசாக இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும், கண் பார்வை கொஞ்சம் ரெட்டை பார்வை தெரியுற மாதிரி இருக்கும், ஆறு கண் பார்வை பங்கரமாக இருக்கும், வாய் கொஞ்சம் குளற மாதிரி இருக்கும், கையில் திடீர்னு வந்து ஒரு அந்த வீக்னஸ் வந்துடும். ஸோ வீக்னஸ் வந்து நட கொஞ்சம் தள்ளார மாதிரி இருக்கும், ஈவனுக்கு கீழே விழற மாதிரி இருக்கும், அப்புறம் ஹெட்டு அன்சைடு ஹெட்டு வந்துடும், தாங்க முடியாத தலைவலி, இதெல்லாம் சிம்டம்ஸ் வரும். இப்படி சிம்டம்ஸ் எல்லாமே வித் ட்ரீட்மெண்ட் வித்தவுட் ட்ரீட்மெண்ட் வந்து அது கிளியர் ஆகி போயிடும், நார்மலாக வந்துடுவார். ஸோ இது ஒரு வார்னிங் சைன். உங்களுக்கு வந்து மினி ஸ்ட்ரோக் வந்திருக்கு, இன்னும் பின்னால் உங்களுக்கு எந்த நேரத்துலையும் பக்க ஸ்ட்ரோக்கே வர வாய்ப்பு இருக்குது. அது ஒரு வார்னிங் சைன். இது எதனாலன்னா அந்த பிளட் சர்க்கிள் போகும்போது முடியும் ரத்த குழாய் குறைஞ்சி சுருங்கி ரத்த ஓட்டம் குறைஞ்சி பிரெயின். ஸோ அப்படின்னு இந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும். கொஞ்ச நாள் அது ஆட்டோ ரெகுலேஷன், நம்ம பாடி அதே ரெகுலேட் பண்ணி பிளட் வெசல் டைலேட் பண்ணி பிளட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், எல்லா சிம்டம் சரியாக போயிடும். ஸோ உங்களுக்கு அது மாதிரி வரல, பட் இந்த சிம்டம் ஞாபகத்தை வச்சுங்க.
இந்த ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் சொன்ன வழிகள் தவறாக கடிச்சு போகணும். இது பண்ணிருக்கும் எப்பாவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு திடீர்னு ஹெட்டேக் வந்தது, இல்லை வாய் வரவங்க இழுத்துட்டு போச்சு, இந்த குரல் மாறிச்சு, நடு தள்ளாடிச்சுன்னா உடனே டாக்டர் போய் பாருங்க. உடனே பிபி எல்லாம் செக் பண்ணிட்டு வேணா ஸ்கேன் எடுத்து பார்ப்பாரு. ஸ்கேனில் ஏதாவது மிஸ்டேக்னா அவளை வந்து மாத்திரை கொடுப்பார். ஸோ நீ பயப்பட வேண்டியதில்லை. அப்பாவுக்கு வந்தால் நம்மளுக்கு வரணும்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்பாவுக்கு வந்து ஓரளவு ரெக்கவர் ஆகிட்டாரு, அது பரவாயில்ல. உங்களுக்கு வராமல் தடுக்க முடியும். நல்லா பிபி கண்ட்ரோல் பண்ணிங்க, ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணிங்க, வெயிட்டு பார்த்துங்க, இணை நோய்கள் இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குணமடையும். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.